வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். நம்ம டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தோசை ஊற்றாமல் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து ஊற்றி கொடுத்தோம்னா வீட்டில் உள்ளவங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஊற்றுற நமக்கும் வந்து போர் அடிக்காமல் இருக்கும். இப்போ வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு தோசை மாவு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ரெண்டையும் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு முழு பூண்டு எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம், இஞ்சி, அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், இது ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்துட்டேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எடுத்து வச்ச பொருள் எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம தோசை மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டேன். அது கூட வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம், அது கூட கொஞ்சமாக உப்பு. நீங்கள் மாவில் வந்து உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா உப்பு சேர்க்க வேண்டாம். மாவில் உப்பு சேர்க்கலைன்னா மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா வாசம் வருதுமா இப்பயே.
வாசமாக இருக்கு பார்த்தியா?
ம்.
நம்ம இஞ்சி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம்ல, அதனால மாவு கலக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குது.
ஆமாம்.
மாவோட கலரும் வந்து நல்லா மாறிட்டு பார்த்தியா?
ஆமாம்மா.
பாருங்க, நல்லா கலந்துட்டேன். இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. நம்ம வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைகள் சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க.
கலர் வருவப்பா, நல்லா க்ரீன் கலரில் இருக்கு.
ம். இங்கே வீடியோவில் எல்லோ கலர் மாதிரி தெரியுதுமா.
ஆமாம், தோசை ஊற்றிட்டு அது மேலே வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுனோம்னா வராது. அதனால் நான் தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்குவேன்.
ஏன்னா எங்கள் வீட்டு தோசைக்கல் அப்படி தான் வரும்.
இப்போ மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து காட்டுறேன்.
மாமி, என்ன தோசை ஊத்துறீங்க?
ஆ
ஒரே வாசமா இருக்கு.
வாசனமாக இருக்கா?
ம்,
வாசனமாக இருக்கா? வாசனையாக இருக்கா?
வாசம்.
நான் இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக தோசை ஊற்றுறேன்.
அப்படி என்ன தோசை தான் மாமி ஊத்துறீங்க?
நீ சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
முட்டை தோசை. மா, முட்டை தோசை தான் ஊத்துறீங்க?
என்ன?
ஆமாம் ஆமாம், முட்டை தோசை தான். ஹரிக்கு மட்டும் தனியாக முட்டை தோசை.
எல்லாருக்கும் ஒரே தோசை தான் மாமா.
ஆமாம்,
உனக்கு மட்டும் முட்டை தோசை கிடைக்குது.
வா வா வா, தோசை வெந்துட்டு
ஆ வாவ், சூப்பராக முருகலாக வந்திருக்கு.
பாருங்க. தோசை வந்து சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ஹரி இது மாதிரி தாம்மா தோசை கேட்பான், நல்லா மொறு மொறுன்னு.
ஆமாம்,
அம்மா வந்து கொஞ்சம் அழுத்தமாக ஊற்றுவாங்க, அதனால அம்மா ஊற்றுற தோசை பிடிக்காது.
கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிட்டோம்னா ஹரியே கேட்டுருவான், என்னம்மா ஊற்றிருக்கீங்க அப்படிமா.
அதே மாதிரி கொஞ்சம் நல்லா வேக வச்சோம்னா கரு விட்டுட்டீங்கங்குவான்.
பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு தோசை.
மா, முட்டை தோசைக்கு மேலே லைட்டாக அப்படி
ம்
ஹரி இது முட்டை தோசை இல்லடா.
ஆமாம்,
முட்டை தோசைக்கு பதிலாக
இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக தோசை வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம்.
மா, முட்டை தோசைக்கு
இங்கே பாருங்க, நான் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அந்த வாசனையை வாசனையை பிடிச்சிட்டு எங்கள் பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டுங்க பாருங்க.
முட்டை தோசை மேலே லைட்டாக
ஹரி வந்து முட்டை தோசை ஊற்றுறீங்களான்னு கேட்குறான்.
முட்டை தோசை மேலே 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 என்னமோ தூவி விட சொல்கிறானே.
ஆ நான் முட்டை தோசையா ஊத்துறேன்?
என்ன முட்டை தெரியுமா? ஆ, முட்டை தோசை மேலே பிரியாணி தூவி விடுறேன். பிரியாணி உனக்கு செய்ய தரலாமா?
பிரியாணில இருக்கிறான் ஹரி.
ஆமாம், முட்டை தோசை மேலே பிரியாணியை தூவி விடணுமா.
ஆமாம்,
எப்படி முட்டை மேச?
அதுக்கு பேர் கறி தோசை.
கறி முட்டை தோசை அவ்வளோதான். ஆ, பார்க்கறதுக்கு முட்டை தோசை மாதிரியே
ம் அதனால தான் நீ முட்டை தோசை முட்டை தோசைன்னியா?
லைட்டாக கொஞ்சம் பெப்பருக்கு அதை தூவி விட்டுக்கோங்க.
பாருங்க, தோசை எல்லாமே ஊற்றி முடிச்சிட்டேன். இந்த தோசைக்கு வந்து நான் இப்போ சட்னி அரைக்க போகிறேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக வந்து தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து இஞ்சி, பொட்டுக்கடலை, இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் சட்னி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ மூடி ஆகுது, திறந்து வச்சது.
தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். தாளிப்பை சேர்த்து கலந்து விட்டுறலாம். சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. தோசையும் வந்து ரெடி ஆயிட்டு இப்போ எங்கள் பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்காங்க. இப்போ எல்லோரும் நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பாருங்கள், தோசை சட்னி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பசங்க வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. சாப்பிடுங்க.
அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே நாங்கள் சாப்பிடுவோம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா.
செம்ம டேஸ்டாக இருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
இதுக்கு சட்னி இல்லாமல் கூட திங்கலாம் போல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சும்மா சட்னி இல்லாமல் சாப்பிடுவோம்.
சட்னி தொட்டு தான் திங்கணும்ல, சட்னி தொ தொடாமே சாப்பிட்டுக்கலாம்.
சட்னி இல்லாமலும் சாப்பிட்லாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா.
ஆமாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஆனால் சட்னி தேவையில்லை,
தேவைதான்.
நம்ம டெய்லி சாப்பிட்ற தோசையை விட இது எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
இது சூப்பராக இருக்குது. நைட்டுக்கு இதே மாதிரி செஞ்சிடலாமா?
ம் சரி, அப்போ டிஃபன் நைட்டுக்கு தான்.
ம்.
நைட்டுக்கு தானம்மா?
நமக்கு டின்னர் தானே.
நைட்டுக்கு டிஃபன்
ஆமாம், நைட்டு டிஃபன் தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
நைட்டுக்கு டின்னர் தானே சொல்லுவாங்க.
அப்பா.
டின்னர்னு சொல்லலாம், டிஃபன்னு சொல்லலாம்.
அம்மா, நீங்கள் தினமும் சுட்டு கொடுக்குற தோசையோட இந்த தோசை அதோட சூப்பராக இருக்கு.
ம் ம் சூப்பராக இருக்கா?
ம் ம் நைட்டுக்கு
பிடிச்சிருக்கா?
ஆமாம்மா, ஹரி சில நேரத்தில் நைட்டு தோசை சா சுட்டு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்களா, ஆனால் இந்த தோசை வேணும் வேணும் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
ஆமாம் ஆமாம், சுடும்போதே வந்து கேட்டுகிட்டே இருந்தான்.
சுடுறப்பயே வாசம் வந்துட்டு. ஆமாம்,
நல்லா வாசனையாக இருந்ததுல.
அம்மா, நான் நான் ஒரு தோசையை தின்னுட்டேன்.
ம் ம் ஹரி ஒன்று சாப்பிட்டுட்டான் அதுக்குள்ளே.
ஹரி எப்போதுமே நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் சாப்பிடுவான். அவ்வளோ மெதுவாக சாப்பிடுவான். இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுட்டான் ஹரி.
நீ ஹரி தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருக்கான்.
எங்கள் அம்மா செஞ்சது மாதிரியே நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் அம்மா செஞ்சது மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.
அம்மா, நான் அடுத்த தோசை எடுத்துட்டு வந்தா நான் சாப்பிட்டே முடிக்க போறேன்.
ம் <laughs> ஹரி ரெண்டாவது தோசையும் சாப்பிட்டுட்டியா? சரி சரி, சாப்பிடுங்க.